Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க்கை வந்து உங்கள் ராசிக்கான லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் rasi palangal அல்லது நண்பர்களின் rasi palangalஐ பார்க்கறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான rasi palangalஐ பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது இனிமையான உளம் கிடந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. பத்து குடையவன் இன்றைய தினம் ராசியிலேயே அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் நான்கு குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. சனி பகவான் நான்காம் இடத்தில் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் வளர்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் மிக மிக சிறப்பாக அமையும். தொழிலில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தை இன்றைய தினம் நீங்கள் மேம்படுத்த நீங்கள் ஜாலியாக விளையாட்டுகள் ஏதாவது விளையாடுறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல நீங்கள் விளையாட்டு விளையாடுவதன் மூலமாக உங்களது உடல் தகுதியையும் மெயின்டைன் பண்ண முடியும். மேலும் நீங்களும் நல்ல சந்தோஷமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உங்களது நண்பர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் உங்களுக்கு நிறைய வழிகளில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. இதன் மூலமாக நீங்கள் நிதி சிக்கல்களிலிருந்து கண்டிப்பாக விடுதலை ஆகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மாலை நேரத்துல பழைய நண்பர்கள் ஒருவரை நீங்கள் சந்தித்து பழைய நினைவுகளை நினைவுபடுத்தி மகிழக்கூடிய ஆனந்தமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. புதுசா சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு ரொம்ப மிக குறைவான மலிவு வரையில சில அசையா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில பெரிய அளவுக்கு உங்களுக்கு இன்பமான ஒரு நாளாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில ஒருதலை மோகம் அப்படின்ற விஷயத்தை நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீங்கள் காதல் கடல்ல மூழ்கி முத்தெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பழைய நினைவுகள் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒன் சைட் லவ் அப்படின்ற விஷயத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. பழைய நினைவுகள் உங்களுக்கு காதல் நினைவுகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகளை தந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதையை இன்க்ரீஸ் செய்வாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. புதிய பதவிகள் தேடி வரும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. அதிகமான நிதி நிலைமை உங்களுக்கு மேம்படக்கூடிய நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. பல வகைகளில் உங்களுக்கு பணம் இன்றைய தினம் வருகை தரும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை நீங்கள் தியானம் செய்வது, விளையாட்டுகளில் விளையாடுவது போன்றவற்றில் நீங்கள் நேரத்தை செலவிடுவது கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதியையும் உடல் வலிமையும் கூட்டுவதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் இல்வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க தருணங்கள் அமையும். உங்களது குழந்தைகள் அவர்களின் திறமைகள் மூலமாக அபாரமாக வளர்ச்சியை காண்பார்கள். அதை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமை மிக்க தருணம் அமையும். அலுவலக பணிகளில் ஏற்கனவே நீங்கள் சில வாய்ப்புகள் வந்து நழுவி விட்டுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இப்போ அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு மீண்டும் கிடைக்குதுங்க. கை நழுவி சென்ற வாய்ப்பு வந்து இன்னைக்கு மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அலுவலக பணிகளில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சான்ஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விவேகமாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக தினசரி ஜோதிட வழிகாட்டியாக பொதுவான rasi palangal நம்ம தினமும் ஒரு நாள் முன்னாடியே வந்து வெளியிட்டு இருக்கோங்கிறதுனால உங்களுக்கு அடுத்த நாளுடைய பிளான் வந்து இன்னைக்கே நீங்க ஏற்படுத்திக் கொள்ள நமது வீடியோ வந்து கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். ஒரு நண்பனாக, ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக நமது பொதுவான rasi palangal உங்களுக்கு முன்கூட்டியே கிடைக்கும் என்பதால் நீங்கள் உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக திட்டமிட நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. அதை நீங்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினமும் மொபைல் மூலமாக பெறுவதற்கு நமது சேனலுடன் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். எனவே அதற்காக நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்காக நல்ல ஒரு ஃபீலிங் ஏற்படும் நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஈடுபாடு உங்களுக்கு இருக்குங்க. விளையாட்டு தொடர்பான விஷயங்களை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களது தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது விளையாட்டாக இருக்கலாம், உங்களது பர்சனலான வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது உங்களது வியாபாரம் அல்லது உங்களது அலுவலக பணிகள் என அனைத்திலுமே நீங்கள் நல்ல வாய்ப்புகளை இன்றைய தினம் கிடைக்கப் பெறுவீங்க. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக திறம்பட பயன்படுத்தி வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் வெளிப்படுத்த முடியும். எனவே அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துல சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இடமாற்றங்கள் செய்யறது, வேற இடங்களுக்கு நீங்க வந்து குடிபெயர்றது அல்லது அலுவலகத்தை மாற்றுறது மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் விரைவிலேயே நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் எந்த விதமான சுணக்கமும் உங்களது படிப்பில் நீங்கள் காட்ட தேவையில்லை நண்பர்களே. ஞாபக மறதி இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் திறம்பட உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு எல்லாமே இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளிலும் உங்களது பிசினஸ்லையும் இன்னைக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் புதிய புதிய தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் இருக்கு, நாம எப்படி நமது தொழிலை வந்து புதிய தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்துறது, அந்த மாதிரி இன்றைய தினம் ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அது குறித்து நிறைய விஷயங்களை நீங்க தேடி பார்ப்பீங்க. நிறைய நண்பர்களை சந்தித்து ஆலோசனைகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது இல்வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி போறது மூலமாக இல்வாழ்க்கையை மிக மிக இனிமையாக தேனாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. மேலும் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் தேவையில்லாத சில ஆர்குமெண்ட்ஸ் வேண்டாம் நண்பர்களே. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஆர்குமெண்ட்டை இந்த தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்ல பயன்களை உங்களுக்கு தரும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். ஏன்னா இந்த வீடியோ துலாம் ராசி நண்பர்களுக்காக மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரியே மற்ற ராசிகளுக்கும் உண்டான வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்க லிங்க்கில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் உண்டான டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வந்து கொடுத்துருக்க rasi palangal. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை பார்த்துக்கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் என்னவோ அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தின புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். Thank you friends, have a wonderful day.